ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். நம்ம வேலூரில் 99 ரூபாய்க்கு seeraga samba chicken biryani 99 தராங்க காம்போ ஆஃபரில். இந்த காம்போவில் என்னெல்லாம் வரும்ன்ட்டு வீடியோவில் சொல்கிறேங்க. சரி, biryani எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். லொக்கேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்லியிருக்கேன். 150 ரூபாய்க்கு seeraga samba chicken biryani வேறு லெவலில் இருக்குங்க. எங்கள் கடையாக இருந்தால் சாப்பிட்டுட்டு இருக்கேன். 100 பார்சல் வந்து வாங்கியிருக்கேன். அது வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அல்டிமேட்டாக இருக்குது. சாப்பிட்டேன். சிக்கனு, முட்டை, chicken biryani காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. செம்ம டேஸ்ட். biryani பார்சலும் வாங்கியாச்சுங்க. வீட்டுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேங்க. ஓகேங்களா? இந்த காம்போல என்னெல்லாம் இருக்குது, எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த ஷாப் எங்கே இருக்குன்றது வந்து டீட்டெயிலாக சொல்கிறேங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
20 minutes later.
So biryani பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலே சாப்பிட்டோங்க. வெயில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடையாண்டே டேஸ்ட் பார்க்கறதுக்கு அங்கேயே சாப்பிட்டோம். வேறு லெவலில் இருந்தது, கொஞ்சமாக போட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டோங்க பார்சல். பாருங்கள், கூட பார்த்தீங்கன்னா இந்த காம்போ ஆஃபரில் பார்த்தீங்கன்னா இந்த தயிர் பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி, பிரிஞ்சால் வந்துடும். கூட பாருங்கள், செம்மையாக இருக்குது பேக்கிங் பாருங்கள். இந்த பாக்ஸ் தான் பார்த்தீங்கன்னா biryani கொடுப்பாங்க. அதாவது கூட பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு வந்துடும், CHICKEN 65, உள்ளே வந்து பிரியாணியில் பார்த்தீங்கன்னா பீஸ் வரும். வாங்க ஓப்பன் பண்ணி, சூடாக இருக்குது. செம்ம வாசனையாக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். அடாடாடா, செம்மையாக இருக்குங்க. பாடி செம்மையாக இருக்குது பாருங்க. வாசனை செம்மையாக தூக்குது. பீஸு ஒன்று நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்குது. ரெண்டு, வாவ், சின்ன இது மாதிரிங்க, லெக் மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு எக்கு, CHICKEN 65. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 3-4 பீஸ் கொடுத்துருந்தாங்க. நான் வீட்டில் பார்சல் வாங்கி வச்சுருந்தேன் பாருங்கள். அப்பயே பார்த்தீங்கன்னா 2 பீஸ் வீட்டில் எடுத்து சாப்பிட்டாங்க சென்டரில். சரி, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உட்காரோம். செம்ம சாஃப்டாக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். பாருங்கள், சிக்கன் பீஸ் பார்க்கலாம் இருங்க. பாருங்களேன், நீடி உடையுது. செம்ம சாஃப்டாக இருக்குது. வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். கூடவே இந்த இது நம்ம போன வாட்டியே மறந்துட்டோம்.
வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். செம்ம சாஃப்டாக வந்துருக்குங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. போனாட்டி இதெல்லாம் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் சாப்பிட்றதுக்கு, ஒன்றா வச்சு சாப்பிட்றதுக்கு. நடுவில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஞாபகம் வந்து எடுத்து வச்சு சாப்பிட்டோம். அதுக்கு முன்னாடி ப்ளைனாக எல்லாமே வீடியோ ஃபோட்டோ எடுத்துட்டோம். டேஸ்ட் பண்ணிடலாமா? அல்டிமேட்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம் ஒன்றா வச்சு. சிக்கன் பீஸ் கொஞ்சம், கூட ஆனியன் கொஞ்சம் வச்சுக்கலாம், எக்கு முட்டை கொஞ்சம், இந்த CHICKEN 65 கொஞ்சம் கொஞ்சம் எலும்பாக இருக்குது பீஸு, கொஞ்சம் வச்சுக்கலாம். கொஞ்சம் இது பிரிஞ்சால், கொஞ்சம் ரைஸ், எல்லாத்தையும் எடுத்து அப்படியே சாப்பிட்லாமா? வாங்க எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். வாங்க எப்படி இருக்குதுன்ட்டு. வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட், அல்டிமேட். பஞ்சு மாதிரி வந்திருக்கு. செம்மையாக இருக்குது. அதாவது பென்னில் biryani அது வந்து பார்த்தீங்கன்னா வேலூர்லேயே ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூங்கில் biryani கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாயா biryani வேலூர்லேயே ஃபஸ்ட் டைம் காம்போவில் எல்லாமே காம்போ தான். ரம்ஜான் அப்போ கொடுத்துருந்தாரு. அதுக்கப்புறம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பாட் பிரியாணின்னு ஒன்று ஓப்பன் பண்ணார். அதுவும் பார்த்தீங்கன்னா காம்போ, அதுலேயும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணியிருந்தார் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து இது 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு, லான்ச் பண்ணியிருக்காரு. வேலூரில் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா biryani, chicken biryani காம்போவில் 99 ரூபாய்க்கு. காம்போவில் என்னெல்லாம் வரும் நீங்கள் பார்த்தீங்க. இந்த சிக்கன் பிரியாணியில் CHICKEN 65, எக்கு, அதுக்கப்புறம் பிரிஞ்சாலு, அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சடி, இதெல்லாம் வரும்.
அல்டிமேட்டாக கொடுத்துட்டு இருக்காரு. டேஸ்ட்டு வேறு லெவல். இந்த ஷாப் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம Vellore Katpadi Gandhi Nagar 9th street. ஓகேங்களா? பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்க்கு அருகிலே தான் இருக்குது. ஓகேங்களா? வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 99 ரூபாய்க்கு காம்போ biryani. என்ன சொல்கிறது தெரியல. அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ வீட்டில் வேறு பார்சல் வாங்கிட்டு வந்து அது உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறோம் இல்லைங்க, அதனால தான் அங்கே நின்று பேச முடியல டக்குன்ட்டு. ஒரே கையில் வந்து ஃபோன் எடுத்துக்கிட்டு ஒரே கையில் பிளேட் வச்சுன்னு பேச முடியல. அது மட்டும் இல்லாமல் ஈவெண்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து biryani வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஏதாச்சும் ஈவெண்ட்டுக்கு வந்து கல்யாணம், காது குத்தல், பர்த்டே, அது மாதிரி எல்லா ஈவெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து biryani வந்து செஞ்சு கொடுக்குறாரு. கான்டாக்ட் நம்பர்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அல்டிமேட்டாக இருக்குது, தரமாக செஞ்சு தருவார் கொடுத்தீங்கன்னா. 65 சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோன்னா சாப்பிட முடியல அவ்வளோ. இப்போ பழைய பஸ் ஸ்டாண்டு அங்கேயே இருந்து எடுத்துட்டாரு. அதுக்கு பதில் சிஎஸ்ஐ சர்ச் அங்கேயே போட்டுக்கிற முதலே சொன்னேன். போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? பாட் biryani இதே இடத்துல தான் நம்ம சாப்பிட்டு போட்டிருக்கோம், வீட்டில் தான் வாங்கிட்டு வந்து. ஏன்னா அங்கே ரோட்டில் வந்து ஃபுல்லாக வண்டிங்களாம் போகிறதுனால வந்து பேசுறது வந்து உங்களுக்கு கேட்காதுல்ல, அதனால தான் வீட்டில் வாங்கிட்டு வந்து இதுமாதிரி சாப்பிட்டு ரிவ்யூ கொடுத்துருந்தேன். அதுவும் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க நீங்கள். செம்மையாக வீடியோ நல்லா வியூஸ் போச்சு. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நம்ம பெனியல் அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் வந்து சிஎஸ்ஐ சர்ச்சாண்டை வந்து போடுறாரு மூங்கில் biryani. அதுக்கப்புறம் பாட் biryani வந்து எவ்ரிடே இருக்கும். சண்டே மட்டும் லீவு, ஃப்ரைடே மட்டும் பார்த்தீங்கன்னா பாயா biryani. அது எல்லாமே காம்போ தான். மூங்கில் biryani combo, pot biryani combo, paya biryani combo தான். இதுவும் காம்போ. மனுஷன் எப்படி கொடுக்குறா தெரியல காம்போ.
செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு. வேலூர்லேயே ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு எல்லாத்தையுமே. அடுத்த ஒரு விஷயத்த சொன்னாருங்க. அடுத்து வந்து இளநீர் biryani வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து கூடிய சீக்கிரத்தில் வரும்னு நினைக்கிறேன். அது நம்ம கண்டிப்பாக ரிவ்யூ பண்ணலாம். ட்ரை பண்ணுறேன். அங்கவே சாப்பிட்டு ரிவ்யூ கொடுக்குற மாதிரி, வீட்டுக்கு வேணும் வந்து பண்ண வேணாம், அங்கேயே சாப்பிட்டு ரிவ்யூ தர மாதிரி ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபோன் வர வந்துங்க, அதனால தான் சவுண்டு கேட்டுச்சுன்னா அப்புறம் காப்பி ரைட் வரும். அதனால தான் என்னால் சாப்பிட முடியல. டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். ரேட்டு, அதுக்கப்புறம் எங்கே கடை இருக்குது எல்லாமே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஓகேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.